எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஆரோக்கியமான உணவு முறைகளை நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன். அழகு குறிப்புகளும் அடுத்து வீடியோவில் வரும். இதுக்கு வந்து நார்த்த இலை வேணும். எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே இருக்கிறதுனால அதை பறிச்சுக்கிறேன். நான் அது கூட கருவேப்பிலையும் போடுவேன். நார்த்த இலை, எலுமிச்சம் இலை, கருவேப்பிலை மூணையும் சேர்த்து தான் இதை பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த இலை கிடைக்குதோ அதை வச்சு செய்யுங்க. நார்த்த இலையோ இல்லை எலுமிச்சை இலையோ வச்சு இது செய்வாங்க. இல்லை ரெண்டும் கலந்தும் செய்யலாம். ரொம்ப ஆரோக்கியமானது, வயிற்று பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. தினம் ஒரு கவளம் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இந்த நார்த்த இலையில நார் இருக்கும், அதனால இலையை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த நாரை எடுத்துருங்க. இது பிஞ்சு இலை, அதில் நார் இல்லை. இது பாருங்கள் முத்தல் இலை, அதில் நார் இருக்கும். ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அந்த பாருங்கள், ரெண்டாக மடிச்சுட்டு அப்படியே எடுத்தோம்னா அந்த நார் வந்துடும். இது மாதிரி எல்லா இலையும் நார் எடுத்துட்டு கழுவி சுத்தமாக ஒரு துணியில் பரப்பி நல்லா ஈரம் போக காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் இலை பறிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், முள் இருக்கிறதுனால பார்த்து செய்யுங்க. நீங்கள் கீரைக்காரங்கள்ட்ட கேட்டால் கூட இந்த மாதிரி இலை கிடைச்சா அவங்க எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. இப்போ நான் அந்த கருவேப்பிலை, நார்த்த இலை, எலுமிச்சை இலை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சு வச்சுருக்கேன், ஆற வச்சு. இதில் துளி கூட தண்ணி இல்லை பாருங்கள். இதுக்கு வதக்கவோ வறுக்கவோ எதுவும் தேவையில்லை, பச்சையாக தான் அரைக்க போகிறோம். இதுக்கு ஓமம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரெண்டு கைப்பிடி இலைகள் இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் ஓமம் போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி மிளகா வத்தல் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதோட தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். மொதல் இதை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இலைகளோடு போட்டால் கொஞ்சம் நைஸ் ஆகாது. அதுக்காக முன்னாடியே இந்த மிளகாய் இதெல்லாம் அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இலைகள் பெருசாக இருந்தால் அதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இலைகளை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் இதை ரெண்டு தடவையாக அரைக்க போகிறேன். ஏன்னா ஒரே தடவை அரைக்க முடியல, நிறையா இலைகள் இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவு அரைப்பட்டிருக்கு. அதோட இந்த மிச்சம் இருக்கிற இலையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அதோட லெமன் ஒன்று புழிஞ்சிக்கிறேன். லெமன் புழிஞ்சாதான் கொஞ்சம் அந்த புளிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும்.
கொஞ்ச நாள் வச்சுருந்து சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு உருண்டையாக உருட்டி வச்சுக்க போகிறேன். இந்த பொடியை வந்து நீங்கள் சாதத்தில், சுடு சாதத்தில் வந்து நெய் ஊற்றி போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து கெட்டு போகாது, ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிடலாம். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.